Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு முத முத வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக உங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோம்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. வாஸ்து முறைப்படி கட்டிய வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேலம் ஜங்ஷன்லேருந்து எக்ஸாக்டாக 5 கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக 2097 சதுரடி இடத்துல 1800 சதுரில் வீடுங்க. வடக்கு வாசலுங்க. 2097 சதுரடி இடத்துல 1800 சதுரில் வீடுங்க. வடக்கு வாசலுங்க. 2 BHங்க. நல்ல தண்ணி வசதி இருக்குங்க. போர் வசதி இருக்குங்க. கார் பார்க்கிங் வசதி இருக்குங்க. ஃபுட் ஒர்க்கெல்லாம் நீட்டாக பண்ணியிருக்காங்க. வீட்டுக்கு முன்னாடி 30 அடி ரோடு வசதி இருக்குங்க. வீட்டோட விலை 1,10,00,000 ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடி கிரயம் பண்ணுறீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் அனுசரித்து தருவாங்க. வீட்டை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல பாருங்க, நம்பரை கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்கள் ஒரு கால் பண்ணிட்டா போதும், அவர் வீட்டை கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. சேலம் ஜங்ஷன் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து எக்ஸாக்டாக 5 கிலோமீட்டரில் இந்த ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டல் சதுரடி 2097 சதுரடி இடத்துல 1800 சதுரடியில் வீடுங்க. வடக்கு வாசலுங்க. 2 BHங்க. வீட்டுக்கு முன்னாடி 30 அடி ரோடு வசதி இருக்குங்க. கார் பார்க்கிங் வசதியோடு இருக்குங்க. உட் ஒர்க்லாம் நீட்டாக பண்ணியிருக்காங்க. வீட்டோட விலை 1,10,00,000 ரூபாங்க. வீட்டோட விலை 1,10,00,000 ரூபா. வீட்டை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல இப்போ நம்பரை கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு ஒரு கால் பண்ணிட்டா போதும், அவர் வீட்டை கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. அதில் நம்ம சேனலில் போகிற ஒவ்வொரு வீடியோ நீங்கள் அப்பப்போ என்கொயரி பண்ணிங்க. நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டா போதும், அப்போ போகிற வீடியோ அப்போயே நீங்கள் பார்த்துடலாம். அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.